Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஈஸியாக சிம்பிளான மெத்தடில் ஒரு ப்ளவுஸ் கட்டிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எதுவுமே தேவையில்லை, நமக்கு அளவு ப்ளவுஸ் மட்டும் இருந்தால் போதும். நான் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கரை பக்கத்தில் வந்து நான் மடித்து போட்டுக்கிறேன். கரை பக்கத்தை ஃபஸ்ட்டு ரெண்டாக மடிச்சுக்கோங்க, அதுக்கப்புறமே நாலாக மடிச்சுக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னையும் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். பார்த்தீங்கன்னா கரை பக்கத்தை நான் வந்து நாலாக மடித்து போட்டுட்டேன். கொஞ்சம் மேலே கீழே ஈவன் அன்ஈவனாக இருக்குது அப்படிங்கிறனால இந்த மாதிரி நான் நேராக போட்டுக்கிறேன். போட்டுட்டு இப்போ நம்ம வந்து அளவு ப்ளவுஸ் வச்சுக்கலாம். உள்ளாரையும் எங்கேயுமே சுருக்கம் இல்லாத மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப கரெக்டாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் கோணமானையாக இருக்குது அப்படிங்கிறதுனால ஒரு கோடு போட்டுக்கிறேன் நான் வந்து வெட்டிக்கிறதுக்கு. அப்புறம் எம்மிங் தான் பண்ண போகிறோம். அதனால் எம்மிங்கில் தையல் தான் போட போகிறோம். ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து ஒரு ஒன்றரை இன்ச் டு ரெண்டு இன்ச் அளவுக்கு வந்து நம்ம விட்டுடலாம். இப்போ கொக்கி பக்கத்தை எடுத்து இப்படி உள் பக்கமாக திருப்பி விட்டுருங்க. திருப்பி விட்டுட்டு இந்த கை இருக்கிற இடத்துலயே வந்து இந்த இடத்துல நான் வந்து கரெக்டாக வச்சுக்கிறேன். வச்சுட்டு இந்த மேலே பிசிறு வருது இல்லைங்களா, இந்த பிசிறு வர இடத்துல இப்படி மேலே எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் முடிகிற இடத்துல இந்த இடத்துல வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இது வந்து இங்கே முடியுது, ஒரு கால் இன்ச் தள்ளி மேலே மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது இந்த பிசிறு நம்ம வந்து இந்த டாட் பிடிச்சிருப்போம் இல்லைங்களா, மூணாவது டாட்டு, அந்த டாட்டை இப்படி திருப்பி வச்சுட்டு இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த துணியிலேயே அடி துணி ஒன்று இருக்கும். அந்த அடி துணியை இப்படி மேலே எடுத்து வச்சுட்டு இதை இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். மொத்தமாக வந்து இந்த நாலு மார்க் தான் நமக்கு வந்து கைக்கு வந்து தேவைப்படும். இப்போ இது வந்து நம்ம அப்படியே நம்ம மார்க் பண்ணதுல வரைஞ்சிடலாம். இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எக்ஸ்ட்ரா வந்து தேவையான அளவுக்கு நம்ம வந்து விட்டுட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். கீழே இருக்கிற கரையை ஃபஸ்ட்டு வெட்டிட்டு அதுக்கப்புறமேலு வந்து இந்த கிளாத்தில் நான் வந்து கை பக்கத்தை வெட்டிக்கிறேன். இப்போ நம்ம இந்த குடஞ்ச பக்கம் கொண்டு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மேலேயும் கீழேயும் வந்து கரெக்டாக தான் இருக்கணும். நடுவில் மட்டும்தான் வந்து அந்த குடஞ்ச பக்கம் இருக்கணும். இங்கேயும் இந்த இடத்துலையும் ஜாயின் பண்ணுற இடமும் சரியாக தான் இருக்கணும். நடுவில் மட்டும்தான் வந்து நம்ம லைட்டாக இந்த மாதிரி குடஞ்சி எடுத்துக்கணும். இப்போ இந்த இடத்துல ஒரு சின்ன கட் கொடுத்துட்றேன். அவ்வளோதான். இப்போ நம்ம கை கட்டிங் முடிச்சாச்சு. அடுத்தது வந்து பேக் நெக் வந்து கட் பண்ணலாம். பேக் நெக் கட் பண்ணுறதுக்கு நம்ம அப்படியே இதை போட்டுக்கிறதுனால போட்டுக்கலாம், இல்லைன்னா வந்து இப்படி திருப்பி கரைப்பக்கம் வர மாதிரி போட்டுக்கிறதுனால போட்டுக்கலாம். நான் வந்து அப்படியே திருப்பி கரைப்பக்கம் வர மாதிரி போட்டுக்கிறேன். இந்த ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு உள்ள வெளியே எதுவும் கிடையாது. இந்த ஃபோல்டிங் வந்து கரெக்டாக வரும் அப்படிங்கிறதுக்காக நான் இப்படி திருப்பி விட்டுக்கிறேன் நான். ஏன்னா அப்போ தான் நமக்கு நெக் போர்ஷன் வந்து அந்த இடத்துல எதுவுமே வந்து கொஞ்சம் இதாக மிஸ்டேக்காக திருமண மாதிரி அந்த மாதிரி இருக்காது அப்படின்னு. இப்போ கீழே வந்து தைக்கிறதுக்காக ரெண்டு இன்ச் அளவுக்கு நான் வந்து துணி விட்டுருக்கிறேன் மடிச்சு தைக்க.
ரெண்டு இன்ச் அளவுக்கு நான் வந்து துணி கீழே வந்து இது விட்டுருக்கேன். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படி நம்ம வந்து பேக் டாட் பிடிச்சிருப்போம் இல்லைங்களா, பேக் சைடில் சைட் ஜாயின் பண்ணிருப்போங்களா, இது ரெண்டையும் இப்படி ஒன்றா வச்சுட்டு அடுத்தது இந்த சைடில் சென்டர் மார்க் பண்ணிக்கிறோம் இந்த மாதிரி. அடுத்தது கழுத்து போர்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படி ஒன்றா வச்சுக்கோங்க. கழுத்து போர்ஷன் ரெண்டையுமே இப்படி ஒன்றா வச்சுட்டு இதில் வந்து சென்டர் மார்க் பண்ணுறோம். இப்போ இதோட சென்டர் பாயிண்ட் வந்து கிடச்சிரும் நமக்கு பேக்கோட இது. இப்போ இதை வந்து நம்ம அப்படியே ப்ளவுஸில் அளந்துக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸோட உயரம் வந்து எவ்வளோ வருது அப்படின்னு இந்த ஷோல்டர் இருக்குது இல்லைங்களா, அந்த ஷோல்டரை சென்டராக வச்சுக்கோங்க. சென்டராக வச்சுட்டு இந்த கீழே வந்து இந்த டாட்டையும் வந்து இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு மேலேருந்து கீழே வரையும் அளந்துக்கோங்க. இது ரெடி அளவு, இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. இப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு கோடு போட்டுடலாம். இப்போ நம்ம வந்து அளவு மார்க் பண்ணியிருக்கிறோம் இல்லைங்களா, அளவு மார்க் பண்ணதை இதை அப்படியே வந்து இதில் வச்சுட்டு இந்த அளவுக்கே வந்து கழுத்து வந்து நம்ம வந்து வரைஞ்சிக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து எப்படி இப்படி சென்டர் மார்க் பண்ணமோ அந்த மாதிரி சென்டர் இதில் வச்சுட்டு கழுத்து போர்ஷனை கரெக்டாக எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஆல்ரெடி வந்து கழுத்து இருக்கிற ஷேப்லேயே வந்து வந்துடும் நமக்கு. இதை வந்து நம்ம அப்படியே வந்து வரைஞ்சிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது பைப்பிங் தான் அப்படிங்கிறதுனால நம்ம இந்த சைடில் வந்து துணி வந்து தள்ள தேவையில்லை. இதை நான் அப்படியே இதே அளவில் வச்சுட்டு இந்த சைடு மட்டும் ஒரு கால் இன்ச் வச்சுக்கிறேன். நம்ம மடித்து தைக்கிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் வந்து துணி வந்து கொஞ்சம் கால் இன்ச் தள்ளணும். அதே அளவு தான் பைப்பிங் தான் அந்த மாதிரி இருக்கும்போது அப்படின்னா நம்ம வந்து கால் இன்ச் தள்ள தேவையில்லை. ஒரு சைடு மட்டும் கால் இன்ச் தள்ளினா போதும். இப்போ கீழே இருந்து மேலே ஆம்கோல் வரையும் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ தூரம் வருதுன்னு கரெக்டாக எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி ஆம்கோல் கிட்ட ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நம்ம அங்கே மார்க் பண்ணும்போது இந்த சென்டர் வந்து நமக்கு இங்கே வந்து கரெக்டாக இருக்கணும், அதையும் பார்த்துக்கோங்க. இது ரெடி அளவு, இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. இப்போ இதில் வந்து நம்ம ஆம்கோல் வளைவு வந்து எடுத்துடலாம். ஆம்கோல் வளைவு எடுக்கிறதுக்கு இப்படி மூணு விரலையும் இந்த வளைவோட சென்டரில் வந்து வச்சுக்கோங்க. கையும் வச்சுட்டு நம்ம இப்படி திருப்பினோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த விரல் இருக்கிற இடத்துல நம்ம இந்த மாதிரி வந்து வரைஞ்சிடலாம். இப்போ நான் வரைஞ்சதுல அப்படியே வந்து நான் இது பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம இதில் வந்து அப்படியே நமக்கு ஏதாவது கொஞ்சம் கோணையாக வரைஞ்சிருந்தோம் அப்படின்னாலும் கோடு போட்டுக்கலாம். கோடு போட்டு சரி பண்ணிக்கலாம். நான் வந்து அங்கே எங்கெங்கே கொஞ்சம் கோணையாக இருக்கோ அந்த இடம் எல்லாமே வந்து சரி பண்ணிக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான் ப்ளவுஸ் கட்டிங். இந்த மாதிரி நீங்கள் வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ பேக் நெக் வந்து கட் பண்ணியாச்சு. அடுத்து வந்து நம்ம ஃப்ரண்ட் நெக் வந்து கட் பண்ணிக்கலாம். இது வந்து நேர் கட்டிங் தான் போட்டிருக்காங்க, அதனால நம்ம வந்து நேர்லயே வந்து போட்டுக்கலாம். நான் வந்து இதை அப்படியே வந்து இப்படி திருப்பிக்கிறேன். நமக்கு பிளவுஸ் கட்டிங்க்கு வெறும் அளவு பிளவுஸு ஒரு இது மட்டும் இருந்தால் போதும், ஸ்கேலும் மார்க்கர் மட்டும் இருந்தால் போதும், நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, நான் வந்து இதில் வந்து நேர் கட்டிங்க்கு கரெக்டாக எடுத்து வச்சுக்கிறேன். அந்த இடம்லாம் ப்ளவுஸ்க்கு நமக்கு வந்து சரியாக இருக்கான்னு பார்த்துக்கணும் அளவு. அப்போ தான் வந்து நம்ம கட் பண்ணுறப்ப எதுவும் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன அந்த மாதிரி வந்து இருக்காது. இப்போ நம்ம இருக்கிற மாதிரியே ப்ளவுஸை ஃபஸ்ட்டு கரெக்டாக எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் அளவுக்கு ப்ளவுஸ் வாங்கும்போது கஸ்டமர்கிட்ட நல்லா வந்து இந்த லப்பர் மாதிரி வர கிளாத்தாக அந்த மாதிரியெல்லாம் பார்த்து வாங்காதீங்க. நல்லா வந்து நீட்டாக இருக்கிற கிளாத்தாக பார்த்து வாங்கிக்கோங்க. அளவு எடுக்கும்போது கரெக்டாக வர மாதிரி. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து அந்த ரப்பர் மாதிரி வர கிளாத்தெல்லாம் இருந்தது அப்படின்னா நமக்கு அதில் மெஷர்மெண்ட் சரியாகவே வந்து வராது. இப்போ நான் கழுத்து போர்ஷன் வந்து வரைஞ்சிட்டேன். வரைஞ்சிட்டு இப்படி கீழே அதுக்கு கீழே வந்து வர போர்ஷனையும் வந்து வரைஞ்சிக்கிறேன். இந்த லென்த்தியாக வர கோடு வந்து நமக்கு எவ்வளோ தூரம் வருதுன்னா இந்த நான் இவ்வளோ தூரம் வரைஞ்சிருக்கேன். ஒரு கால் இன்ச் வந்து நம்ம வந்து கீழே இறக்கிட்டு இந்த சைட்லேயும் வந்து ஒரு கால் இன்ச் கீழே இறக்கிக்கிறோம். பட்டியிலேருந்து வர இடமும் கீழே இறக்கிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம மார்க் பண்ணுறதுக்கு நமக்கு சரியாக இருக்கும். அதே மாதிரி இந்த சைடு கழுத்துக்கிட்ட நம்ம வந்து இதை தள்ள தேவையில்லை, ஏன்னா பைப்பிங் இருக்கிறதுனால. இந்த சைடு மட்டும் கால் இன்ச் தள்ளி நான் மார்க் பண்ணிக்கிறேன். அப்புறம் ஆம்கோல் வளைவும் அதே மாதிரியே வந்து இந்த சைடில் ஃபர்ஸ்ட் மார்க் பண்ணிட்டு கால் இன்ச்சு தள்ளி மேலே மார்க் பண்ணியிருக்கேன். அதே மாதிரியே வந்து பட்டிக்கு கீழே வந்து கால் இன்ச் தள்ளி வந்து இந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கேன். இது எக்ஸ்ட்ராவாக நமக்கு வேணுங்கிற அளவு எடுத்துக்கலாம். அடுத்தது இந்த வளைவு வந்து எடுக்கிறதுக்கு இந்த வளைவு மேலே இப்படி மூணு விரலை வச்சு அப்படியே இதை திருப்பி இந்த விரல் இருக்கிற இடத்துல மூணு மார்க் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா சரியா போயிடும். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம் ப்ளவுஸை. இப்போ எடுத்துட்டு நம்ம வந்து வரைஞ்சதுலேயே வந்து இந்த இதை வச்சு அப்படியே வந்து மார்க் பண்ணதுலேயே வந்து வரைஞ்சி விட்டுறலாம். இப்போ ப்ளவுஸோட சென்டர் பாயிண்ட் தான் நம்ம வந்து எடுக்கணும். இப்போ இந்த கழுத்து போர்ஷன் கரெக்டாக இல்லை அப்படின்னா நம்ம வந்து கரெக்டாக ஸ்கேல் வச்சு ஒரு கோடு போட்டுக்கலாம். நமக்கு அப்போ கழுத்து போர்ஷன் வந்து சரியாக வரும். இப்போ ப்ளவுஸோட சென்டர் பாயிண்ட் மட்டும் மார்க் பண்ணோம் அப்படின்னா தீந்துது. அதுக்கு ப்ளவுஸோட சென்டர் பாயிண்ட் எடுத்துக்கோங்க. சென்டர் பாயிண்ட் எடுத்துட்டு இப்படி ஷோல்டரையும் வந்து சென்டர் பாயிண்ட் எடுத்துக்கோங்க. சென்டர் எடுத்துட்டு அதே மாதிரி இந்த ஷோல்டர்லையும் சென்டரில் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு மேலேருந்து கீழே வரையும் ஸ்ட்ரைட்டாக கொண்டு வந்து இந்த இடத்துல மட்டும் ஒரு சின்ன வளைவு வரும். அந்த வளைவுக்கு நேராக இப்படி கரெக்டாக வளைவு கொண்டு வந்துட்டு ஒரு கால் இன்ச் கீழே தள்ளி நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இது ரெடி அளவு ப்ளஸ் இது வந்து நான் தையல் எவ்வளோ பிடிப்பனோ அந்த அளவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த மூணையும் வந்து நம்ம இப்படி ஜாயின் பண்ண போகிறோம். இப்படி ஜாயின் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து முன்னாடி பிளவுஸ் கட்டிங்க்கு முன் முன்பாகம் வந்து நமக்கு ரெடி ஆயிரும். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம்.
இப்போ நம்ம கட் பண்ணதுக்கு அப்புறமேலு வந்து நம்ம கட் பண்ண முன்பாகம் பின்பாகம் ரெண்டுமே வந்து நமக்கு சரியா இருக்கா அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும், நம்ம பிளவுஸ் கட்டிங் வந்து பண்ணிடலாம். அந்த அளவுக்கு வந்து நான் கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம கட் பண்ண முன்பாகமும் பின்பாகமும் சரியா இருக்கா அப்படின்னு பார்த்தரலாம். இப்போ பேக் தட்டை ஃப்ரண்ட் தட்டை ரெண்டையும் நான் ஒன்று ஒன்றா வச்சுக்கிறேன். வச்சுட்டு இந்த ஷோல்டர் கிட்ட ஃபர்ஸ்ட் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். ஷோல்டர் ஷோல்டர்கிட்ட கரெக்டாக வச்சுட்டு இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல நமக்கு வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அடுத்தது இந்த ஆம்கோல் ஜாயின் பண்ணுற இடமும் வந்து சரியாக இருக்கான்னு பார்க்கணும். இப்போ பார்க்குறப்ப இதுக்கும் இதுக்கும் வந்து ஒரு நூல் அளவுக்கு வந்து டிஸ்டன்ஸ் இருக்குது. அதை மட்டும் நான் வந்து இப்படி சரி பண்ணிக்கிறேன். பண்ணிட்டு இது பேக் தட்டு, இது ஃப்ரண்ட் தட்டு. இதில் லைட்டாக மட்டும் நான் இன்னும் கொஞ்சம் குடஞ்சும் வெட்டிக்கிறேன். ஏன்னா ரொம்ப கம்மியாக தான் வந்து குடஞ்சிருக்குது அப்படிங்கிறனால நான் வந்து லைட்டாக குடஞ்சி வெட்டிக்கிறேன். இப்போ பாருங்க, நமக்கு வந்து இது வந்து ஃபுல்லாக ஒர்க்கு முடிஞ்சுது. நம்ம வந்து சைட் ஜாயின் பண்ணுறப்ப கரெக்டாக வராது. காரணம் இந்த மாதிரி நம்ம வச்சு பார்க்கும்போது இது வந்து சரியாக இருக்கா இல்லையான்னு நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் தைக்கணும். இப்போ பேக்கு ஃப்ரண்ட்டு கை இது மூணு எடுத்தாச்சு. அடுத்தது பட்டிக்கு எடுத்துடலாம். இந்த கொக்கி பீஸ்க்கு வி பீஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கழுத்து போர்ஷன் கட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த பீஸில் வந்து நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நமக்கு வந்து எவ்வளோ தேவையோ கொஞ்சம் மேலேயும் கீழேயும் கொஞ்சம் கொஞ்சம் கிளாத் விட்டுட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இது இதுவே போதும் நமக்கு கொக்கி பீஸ்க்கோ வி பீஸ்க்கோ. ஆனால் அது ரொம்ப கம்மியாக மட்டும் இல்லாமல் இல்லாத மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. உங்களுக்கு கழுத்து பீஸில் ரொம்ப கம்மியாக தான் துணி வந்தது அப்படின்னா நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக வேறு பக்கம் வந்து கூட எடுத்துக்கோங்க. இப்போ இந்த இடத்துலயே வந்து எனக்கு பட்டிக்கு வந்து கொஞ்சம் நிறைய துணி இருக்குது அப்படிங்கறனால நான் இதை ரெண்டாக ஃபோல்டு பண்ணி போட்டுக்கிறேன். கொக்கி பக்கம் எடுத்துக்கோங்க. கொக்கி பக்கத்தில் இந்த மாதிரி வந்து ஃபர்ஸ்ட் ஒரு கால் இன்ச் அளவுக்கு விட்டுருங்க. ஏன்னா நான் வந்து கால் இன்ச் அளவுக்கு தான் மடிச்சு தைப்பேன், அதனால வந்து கால் இன்ச் அளவுக்கு நான் விட்டுருக்கிறேன். விட்டுட்டு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொக்கியில அந்த பிசுறு இருக்குது இல்லைங்களா, இந்த பிசுறு இருக்கிற இடத்துல இந்த மாதிரி ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது இந்த சைடும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிசுறு வர இடத்துல இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ ரெண்டு இடத்துலையும் நம்ம வந்து மார்க் பண்ணிட்டோம். மார்க் பண்ணிட்டு இதை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ இதை மட்டும் வந்து ஒரு கால் இன்ச் அளவுக்கு கீழே இறக்கி இந்த மாதிரி வந்து நம்ம வரைஞ்சிடலாம். வரைஞ்சிட்டு இப்போ நம்ம வந்து இதை கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரியே வந்து வளைவு கொடுத்து நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம்.
பட்டிக்கு வந்து கட் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது, ரொம்ப ஈஸி. இந்த இடத்துல ஒரு சின்ன கட் கொடுத்துட்றேன், ஏன்னா இதுதான் வந்து கொக்கி பக்கம் நமக்கு வந்து வைக்கிற மாதிரி வரும், அதுக்காக. இன்னும் மீதி பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட இவ்வளோ கிளாத் இருக்குது. இந்த கிளாத் வச்சு நம்ம வந்து இன்னொரு லைன் வந்து பட்டி கொடுக்குறனா கூட கொடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நமக்கு ஸ்டிஃபாக இருக்கும், அதுக்காக தான் நான் வந்து இன்னொரு லைன் வந்து பட்டிக்கு வந்து எடுத்துக்கிறேன் இந்த துணியை. ஏன்னா நம்ம கிராஸ் பீஸ் மட்டும் கட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒர்க்கு முடிஞ்சுது. கிராஸ் பீஸ் கட் பண்ணுறதுக்கு இதான் இந்த கிளாத்தும் இருக்குது நமக்கு, இதுவே வந்து போதும். இது வந்து ரொம்ப சின்ன கழுத்து தான் அப்படிங்கிறதுனால நமக்கு ஒரு நாலு கிளா நாலு பீஸ் இருந்தாலே வந்து போதும். பேக் சைடுக்கு ரெண்டு பீஸ், ஃப்ரண்ட் சைடுக்கு ரெண்டு பீஸு. அதில் ரெண்டு பீஸ், இதில் ரெண்டு பீஸ் வந்து கட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாக வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் ப்ளவுஸ் கட்டிங் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு இன்றைக்கி நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பை.